அது யார் கட்டினாங்க, எப்படி கட்டினாங்கன்றது யாருக்காவது தெரியுமா? அது இப்போ இருக்கிற ஆர்கியாலஜி என்ன சொல்கிறாங்கன்னா, they have their own story. இப்போ இருக்கிற அவங்க அவங்களுக்கு இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங்கில், அவங்களுக்கு இருக்கிற லிமிட்டட் மெச்சூரிட்டி, அவருக்கு இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங்கில் அவங்களுக்கு வந்து சர்டன் மெத்தட்ஸில் அவங்க என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, நம்ம ஸ்கூலில் ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம், அது பிரமிட் கட்டுறதுக்கு இருபது வருஷம் ஆயிடுச்சு, ஒரு ஒரு நாள் ஒன் லேக் பீப்புள் வந்து வேலை செய் வேலை செஞ்சால் தான் இருபது வருஷம் கண்டினியூஸாக பண்ணும்போது அவ்வளோ பெரிய ஸ்ட்ரக்சர் கட்ட முடிஞ்சு அதை சொன்னாங்க. பட் டொலரிஸ் கெனன் அவங்க புக்ஸில் நீங்கள் படிச்சிங்கன்னா convoluted universe volume one or two என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது வந்து கையை யாருமே தொடவே இல்லை. அவங்களோட அந்த காலத்தில் இருக்கிற மாஸ்டர்ஸ் அவங்களோட சைக்கிக் பவரில் தேர்ட் ஐ பவர் பேஸ் பண்ணி அந்த ஸ்டோன் வந்து பார்த்த உடனே அப்படியே லெவிடேஷன், அந்த டெக்னாலஜி, அந்த ஹையஸ்ட் டெக்னாலஜி பேஸ் பண்ணி தான் இந்தியாவில் நிறைய டெம்பிள்ஸு, ஈஜிப்டில் நிறைய டெம்பிள்ஸ் அப்படி தான் கட்டினாங்க. அண்ட் அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ப்ராப்ளம்காக அந்த அம்மா கிட்டே போயிருப்பீங்க. ஃபார்ச்சுனேட்லி நீங்கள் ஒரு செவன்ட்டி தௌசண்ட் இயர்ஸ் பேக்கு அங்கே பிறந்திருப்பீங்க ஈஜிப்டில். ஒரு ப்ராப்ளம்காக நீங்கள் போகும்போது அவங்க ஹிப்னோசிஸ் டெக்னிக் மூலமாக நீங்கள் வந்து அந்த ஜென்மத்தோட மெமரி ஆக்சஸ் பண்ண பண்ணும்போது உங்கள் கண்ணால் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா, பிரமிட் எப்படி கட்டினாங்க, எந்த டெக்னாலஜியில் கட்டினாங்க, யாரெல்லாம் கட்டினாங்கன்றது. அந்த மெமரிஸில் இருக்கிற நாலேஜ் இவங்க அந்த பேஷண்ட் மூலமாக வர வச்சுட்டு அப்படி எழுதுனாங்க புக்ஸ். அவங்க அந்த மாதிரி. இதில் no time time under concept ஒரு இல்யூஷன் சொல்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நைன்டீன் எயிட்டிஸில் ஒரு லேடி, ஒரு சிக்ஸ்டி இருக்கும் ஏஜ், இவங்க ஹிப்னோதெரப்பி மூலமாக அந்த லேடியோட பாஸ்ட் லைஃப்க்கு கனெக்ட் ஆகிட்டாங்க. அவங்க பாஸ்ட் லைஃப்பில் அது எந்த வருஷம்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஏடி. இப்போது நைன்டீன் எயிட்டி, இது செஷன் நடக்கிறது நைன்டீன் எயிட்டியில். அவங்க கனெக்ட் ஆன லைஃப் டைம் இப்போ இருக்குது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ஸோ கிட்டத்தட்ட ஒரு more than four fifty four eighty years பாஸ்டில். நம்மளோட understanding four eighty years past தானே ஆஸ் பர் the number. அந்த ஜென்மத்தில் அவங்களோட வயசு வந்து பதினாறு சம பதினாறு வருஷம், மேல் பாடி ஆண். இந்த ஜென்மத்தில் பெண், அந்த ஜென்மத்தில் ஆண். எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு கிளாஸில் இவர் ஒருத்தர் மாஸ்டர் சொ ஒரு மாஸ்டரோட கிளாஸில் உட்காந்துட்டு ஒரு கேட்டுக்கிட்டு இருக்கார். இங்கே செஷனில் she is under hypnotherapy. Fifteen hundred ஏடியில் ஒரு கிளாஸில் மாஸ்டர் சொல்றது கேட்டுக்கிட்டு இருக்காரு. அது யார் அந்த மாஸ்டர்னு பார்த்தீங்கன்னா நாஸ்ட்ரடாமஸ்.
நாஸ்ட்ரோடாமஸ் you Nostradamus class சொல்லும்போது இந்த பையன் ஃபிஃப்டீன் ஹண்ட்ரடில் இந்த பையன் வந்து ஒரு டிரான்ஸ்ல இருக்கார். இங்கே இவரும் டிரான்ஸ்ல தான் இருக்கார். இங்கே பாருங்க, கனெக்ட் ஆயிடுச்சு. நாஸ்ட்ரோடாமஸ்க்கு உண்மை தெரியும். He is connected with himself, is an enlightened master. அதனால இவர் ஃப்யூச்சர் லைஃப் டைமில் டிரான்ஸ்ல இருக்காருன்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. புரியுதாமா? Any doubt? Okay. இங்கே டொலரிஸ் கெனான் வந்து கேள்வி கே கேட்டுது கேட்குது, எந்த லைஃப் டைமில் இருக்கிற, நீங்கள் சரௌண்டிங்ஸு என்ன இருக்குது, நீங்கள் எந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கீங்க, அது என்ன வருஷம், உங்கள் பக்கத்தில் யாரெல்லாம் இருக்காங்க, டிஸ்கிரைப் பண்ணுங்கன்னு. டிஸ்கிரைப் பண்ணும்போது சொல்லுது, நான் என்னோடய குரு முன்னாடி நான் இருக்கிறேன், அவர் பேர் வந்து நாஸ்ட்ரோடாமஸ். ஓ கிரேட்னு சொல்லிட்டு இவங்க ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க வாய்ஸ் எல்லாம். அப்போது நாஸ்ட்ரோடாமஸ் டொலரிஸ் கெனான் கூட கனெக்ட் ஆகி நாஸ்ட்ரோடாமஸ் கொடுக்குற சப்ஜெக்ட் வந்து டொலரிஸ் கெனான் அப்சர்வ் பண்ணி ஒரு புக்ஸ் எழுதினாங்க. அது ரெண்டு வால்யூம்ஸ் இருக்குது. Conversation with the Nostradamus, Dolores Cannon. அந்த புக்கு நீங்கள் படிச்சிங்க தெரிய வந்துடும். நம்ம தேர்ட் ஐ மூலமாக இங்கே வந்து ஒரு செஷன் மூலமாக போய் கனெக்ட் ஆகிட்டு அந்த நாலேஜ் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் நீங்கள் மெடிடேஷனில் உட்காந்துட்டு இந்த தேர்ட் ஐ மூலமாக ஒன்ஸ் ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னா, ஒன்ஸ் உங்கள் கூட நீங்கள் கனெக்ட் ஆகிட்டிங்கன்னா இந்த யூனிவர்ஸில் இருக்கிற எங்கே வேணாலும் இருக்கட்டும், எந்த மாதிரி நாலேஜ் வேணாலும் இருக்கட்டும், you can download. இன்டர்நெட்லேருந்து ஒரு பாட்டை எப்படி நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியுமோ அதே மாதிரி இந்த யூனிவர்ஸில் இருக்கிற எந்த எங்கே வேணாலும் இருக்கட்டும், அந்த நாலேஜ் இங்கே டவுன்லோட் பண்ணலாம். எத்தனை வேதாஸ் இருக்குமா? ஷூரா? See, that is a knowledge what we have. Uh, Isis Unveiled, the Secret Doctrine, Theosophical Society, அடையாரில் இருக்குது. அந்த புக்ஸ் நீங்கள் படிச்சீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, there are seven Vedas. இது வரைக்கும் பூமி மேலே நாலு மட்டும்தான் டவுன்லோட் ஆயிடுச்சு. இன்னும் மூணு வேதாஸ் இன்னும் டவுன்லோட் ஆகலை. இப்போது நம்ம என்ட்ரான இப்போ இருக்கிற time two thousand twenty four, இன்னொரு two three days two three இயர்ஸில் two thousand twenty six twenty seven அந்த டைமில் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஆல்ரெடி நம்ம சிக்ஸ்த்து டைமென்ஷனில் இருக்கிறோம், ஃபிஃப்த்து கிடையாது, சிக்ஸ்த்து டைமென்ஷனில் இருக்கிறோம். இந்த டைமென்ஷனுக்கு தகுந்த மாதிரி நாலேஜ் கூட டவுன்லோட் ஆகிடும். அப்போது fifth Veda, sixth Veda, seventh Veda இதெல்லாம் கூட டவுன்லோட் ஆகிடும். அப்போது நம்மளுக்கு தெரிஞ்சது எவ்வளோ, தெரியாமல் இருக்கிறது எவ்வளோ இருக்குது. இத்தனை யுகத்தில் நம்மளுக்கு என்ன தெரியும், நாலு வேதாஸ் தான் இருக்குது. பட் அவங்க தியோசபிக்கல் சொசைட்டியில் அவங்க புக்ஸில் ஐசிஸ் அன்வெல்ட் அந்த புக்கில் வந்து it is there, அந்த இன்ஃபர்மேஷன் இருக்குது. அந்த மூணு வேதாஸ் வந்து இந்த டைமில் வரப்போகுது. அந்த நாலேஜ் நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு என்ன இருக்கணும்? உங்கள் கூட நீங்கள் கனெக்ட் ஆகிருக்கணும். எந்த யூனிவர்சிட்டி டிகிரி கொடுக்காது அந்த ஆக்சஸ். நம்ம ரிலீஜன் சொல்கிறோம்ல, எத்தனை ரிலீஜன்ஸ் இருக்குது? நிறையா இருக்குது. என்ன மீனிங் ரிலீஜன்னா? மீனிங் என்ன? ஆக்சுவலாக அது ரியல் மீனிங் ஆஃப் ரிலீஜன் என்ன? ரீஅலைன்மெண்ட், ரீகனெக்ட். எதுக்கு எதுக்கு ரிலீ ரீஅலைன்மெண்ட்டு, எதுக்கு ரீகனெக்டு? நம்ம கூட நம்ம கனெக்ட் ஆகிறதுக்கு தான் ரிலீஜன். அந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணும்போது இதுதான் நோக்கம் ரிலீஜன். அது என்ன வேணாலும் ரிலீஜன் இருக்கட்டும். இப்போ எப்படி இருக்குது? அந்த புக்கில் இருக்குது அதனால் கட் பண்ணுறோம், இந்த புக்கில் இருக்குது அதனால் இந்த மாதிரி பண்ணுறோன்ற பாருங்கள், ஐடியாலஜியே மாறி போயிடுச்சு. இப்போ நான் அந்த புக்கில் எது கரெக்டு எது ராங்குன்ற விஷயம் நம்மளுக்கு எப்படி தெரியும்? பகவத்கீதாவில், குரானில், பைபிளில் அவங்க சொல்ல வேண்டிய சப்ஜெக்ட் எல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம இன்டர்பிரிட்டேட் பண்ணுறது ரொம்ப வேறு வேறு விதமாக இருக்குது. நம்ம இஷ்டத்துக்கு நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங்க்கு என்ன புரிதல் வருமோ அப்படி தான் புரிஞ்சுக்கிட்டு அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு இப்போ நம்ம யார் கேட்ட கேட்டாலும் ரிலீஜன்னா belief system, that's it. But actually religion is not a belief system, it's a connection with our self. இப்போ பகவத்கீதை புரிஞ்சுக்கிறதுக்கு சும்மா லாங்குவேஜ் தெரிஞ்சால் பத்தாது, அந்த ரிசீவ் பண்ணுறதுக்கு அந்த மெச்சூரிட்டி கூட இருக்கணும், புரிதல் இருக்கணும். அதுக்கு பேசிக் குவாலிஃபிகேஷனும் புரிதல் தான். இல்லைன்னா நீங்கள் ஆயிரம் வாட்டி படித்தா கூட அது ஏறாது. இந்த சிவிலைசேஷனில் எவ்வளவோ ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் இருக்குது. அந்த ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் பேஸ் பண்ணி தான் அந்த காலத்தில் பெரிய பெரிய ஸ்ட்ரக்சர்ஸ் கட்டினாங்க. அவங்க சொல்ல வேண்டிய எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. டவுன் the line அவங்க புக்ஸ் எல்லாம் எழுதுனாங்க, நிறைய கல் மேலெல்லாம் பிரிண்ட் பண்ணாங்க. ஸோ எது எது மூலமாக சொல்லணுமோ எல்லாமே சொல்லிட்டாங்க. டவுன் the line understanding இல்லாதனால, டவுன் the line அந்த டெக்னாலஜி அந்த நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் ப்ராப்பராக நடக்காமல் இருக்கிறதுனால எவ்ரி திங் வாஷ்ட் அவே. அவங்க மறுபடி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சேனலிங் மெத்தட்ஸ் மூலமாக வந்துட்டு மறுபடியும் அந்த நாலேஜ் கொடுக்குறாங்க. அந்த எஜிப்சியன் ஃபிலாசபி என்ன இருக்கோ இப்போ வந்து raw material the law of one and ஒரு புக்கு மூலமாக மறுபடியும் அந்த சப்ஜெக்ட் வருது. அதெல்லாம் யார் எப்படி டவுன்லோட் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் டவுன்லோட் பண்ணியிருக்காங்களோ அவங்களோட தேர்டே ஆக்டிவேட் ஆயிடுச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம்? நம்மளுக்கு தெரியாது, we are not informed. எது பண்ணால் எது வரும்ன்றது நம்மளுக்கு தெரியாது. சொசைட்டியில் பிறந்தோம், ஸ்கூலுக்கு போனோம், ஜாப்க்கு ஜாப்க்கு போகிறோம், அதுக்கப்புறம் கல்யாணம், இந்த சைக்கிளில் தான் நம்ம மாட்டிருக்கோம். அதுலேருந்து வெளியில் வரணுமா வரக்கூடாதா, எப்படி வரணும், யார்கிட்ட கேட்டால் என்ன தெரியும், எதுவுமே ஐடியாவே இல்லை. எப்போ உங்கள் கூட நீங்கள் கனெக்ட் ஆகிட்டீங்களோ அப்போ இதெல்லாம் தெரிய வந்துடும். அந்த தேடுதல் இருந்தால் தான் அட்லீஸ்ட் இந்த இன்ஃபர்மேஷனாவது உங்களால் கேட்க முடியும். அந்த தேடுதல் இல்லைன்னா எதுவுமே கிடைக்காது. ஸோ நம்மளுக்கு இருக்க வேண்டியது தேடுதல். ஸோ இப்போது உங்ககிட்ட எல்லா டூல்ஸும் இருக்குது. உங்கள் உடம்புல நீங்கள் உங்கள் நீங்கள் பிறந்ததுலேருந்து உங்ககிட்ட தடை இருக்குது, ஆஸ்ட்ரல் பாடி இருக்குது, எல்லாமே இருக்குது. அது எப்படி ஆக்டிவேட் பண்ணோன்றதுக்கு கூட உங்களுக்கு வழி தெரியும். அது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது பண்ணதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணும் ஸ்டெப் பை ஸ்டெப்பான்றதுக்கும் வெளியில் எங்கேயுமே யாருக்கிட்டே கேட்காது. உள்ளேருந்து உங்களுக்கு ஆன்சர் வரும். Meditation பண்ணும்போது பண் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகிடும், உங்கள் கூட நீங்கள் கனெக்ட் ஆகும்போது பிஸ்னஸ் எப்படி பண்ணலாம், யாருக்கிட்ட என்ன பேசலாம், எது பேசக்கூடாது, எப்படி பழகணும் பழகக்கூடாது, எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாது அன்ற basic civic sense, common sense, spiritual sense, எல்லா சென்சஸும் வரும். எல்லாமே நமக்குள்ளே இருக்குது. அது நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது விஷயம் தெரியாமல் இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷன் இப்போ உங்களுக்கு தெரியும். இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் ப்ராக்டிக்கலாக வைக்கணும்னா Meditation. இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா சஜ்ஜன சங்கம், இந்த மாதிரி குரூப் டிஸ்கஷன். இது பற்றி ஒரு ஒரு விஷயம் நான் இப்போ பேசின ஒரு கொஞ்ச நேரம் இருந்தாலும் அதில் ஒரு ஒரு விஷயம் இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா சுவாத்தியாயம். சிம்பிள். சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம், தியானம். நான் டெய்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு டென் ஹவர்ஸ் நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். நான் ஜாப்புக்கு போக மாட்டேன். நான் ஜாப் பண்ணும்போது எனக்கு எப்படி இருந்ததுன்னா ரொம்ப மெக்கானிக்கலாக இருந்தது. காலையில் செவன் தேர்ட்டி எழுந்திரிச்சு ரெடியாகி குழந்தை ஸ்கூலில் விட் விட்டுட்டு ஆஃபீஸ் போய் மறுபடியும் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே ஒரு எயிட் ஓ கிளாக் ஆகிடும். ஸோ ஆல்மோஸ்ட் டுவெல் ஹவர்ஸ் பண் பண்ணுறோம். அது தாட் பவர் இருக்குல்ல Meditation மூலமாக. அப்போது என்ன எனக்கு எந்த மாதிரி வாழ்க்கை வேணுமோ அது தகுந்த மாதிரி என்னால் க்ரியேட் பண்ண முடியுன்ற தாட் ஒரு வாட்டி வந்தது. சரி, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறேன். சரி, ஒரு மேஜிக்கலாக ஒரு தாட் வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட். நான் உலகம் ஃபுல்லாக சுற்றணும், எனக்கு ட்ராவலிங்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட். உலகம் ஃபுல்லாக சுற்றணும், ஆனால் ஒரு பைசா செலவு இல்லாமல் சுற்றணும். தாட் பவர் தானே. என்ன இருக்குது, நம்ம my logical mind use பண்ணக்கூடாது. எப்போ லாஜிக் தாண்டி போகிறீங்க அப்போ தான் மேஜிக்கே நடக்கும். சரி, தாட்டு ரிலீஸ் பண்ண நான் பாட்டுக்கு விட்டுட்டேன். ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயருக்கு அப்புறம் ஒரு மலேசியாலேருந்து ஒரு கால் வந்தது. எங்களுக்கு பிரமிட் கட்டணும், நீங்கள் வாங்க. ஆ ஓகேப்பா. ஸோ ஆனால் ஃபாரின் இல்லையா, அது இன்ட்ரெஸ்ட். அது அது பிரமிடோ ஏதோ what ever, அதுக்கு அதுக்கு சரியாக ரெஜிஸ்டர் ஆகலை, ஃபாரின் போகிறோம் அவ்வளோதான். அந்த இதில் ஓகேன்னு சொன்னேன். ஸோ வீசா டிக்கெட் எல்லாம் வந்தது. ஒரு ஃபைவ் டேஸ் போயிட்டு வந்தோம், ரிட்டர்ன் வந்துட்டோம்.
சரி, பத்ரிஜி வந்து எவ்ரி த்ரீ மந்த்ஸ்க்கு ஒரு ஃபாரின் ட்ரிப் போயிட்டே இருக்கார். நான் அவர் அங்கே போய் அங்கே இங்கே Meditation ஸ்ப்ரெட் பண்ணுறேன், அவர் கூட போனால் நல்லா இருக்குமேன்னு தாட் வச்சேன். அப்புறம் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து கால் வந்தது, இந்த மாதிரி பத்ரிஜி வந்து எனக்கு நார்த் ஈஸ்டில் மேகாலயாவில் கிளாஸ் அரேஞ்ச் பண்ணணும், அது எனக்கு யாருமே தெரியாது, ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்டார். எனக்கு ஹிந்தி வராது, நம்ம சென்னையில் இருக்கிறோம், மேகாலயான்றது இங்கே அங்கே கிட்டத்தட்ட த்ரீ தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இருக்குது, லாங்குவேஜும் வராது. நார்மலாக லாஜிக்கலாக பார்த்தா ஓகேப்பா என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு விட்டுடுவோம். இல்லை பண்ண முடியாது, என்னால் முடியாது என்ற வார்த்தை வர வராமல் நீங்கள் பேசலான்னு சொன்னார் ஃப்ரெண்டு. கண்டிப்பாக நீ பண்ணி ஆகணும்னு சொன்னார். சரி ஓகே. கரெக்டாக ஒரு ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறாரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம். அவருக்கு ஒரு டென் டேஸ் பேக்கு ஒரு பிரச்சனை சொல்லும் போது அவருக்கு ஒரு புக்கு சஜஸ்ட் பண்ணேன். அவர் அந்த புக்கு படித்ததுக்கப்புறம் அவருக்கு இருக்கிற பிரச்சனை கிளியர் ஆகிடுச்சு. வம்சி, நான் எனக்கு நீ சொன்ன புக்கு படித்தேன், எனக்கு ப்ராப்ளம் கிளியர் ஆகிடுச்சு, உனக்கு ஏதாவது பண்ணணும்னாரு. எனக்கு ஒன்றும் வேணாப்பா. அவர் வந்து ஒரு மார்வாடி, உங்களோட சங்கம் அங்கே இருக்கு இல்லையா மேகாலயாவில், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அங்கே ஒரு கிளாஸ் ஏற்பாடு பண்ணாங்க, அவ்வளோதான் பண்ணுறான்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் க்ரியேட் ஆகிடுச்சு. நீங்கள் பண்ணணும், நான் எப்போ நான் பண்ணணும்னு நான் நினச்சேனோ, பாசிட்டிவாக ஸ்டெப் நான் யோசிச்சேனோ, அப்போ யூனிவர்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடும். இங்கே யார் தடுக்கிறாங்க? மைண்டு தான், நம்ம தான். முடியுமா முடியாதா, ஆயிரத்தெட்டு நிறைய தாட்ஸ், நெகட்டிவ் தாட்ஸ் வந்த உடனே we will stop our self. பண் என்னால் முடியுமா முடியாதுன்றது மைண்டு பற்றி இங்கே வந்து மைண்டு பற்றி கேட்கக்கூடாது. இங்கே ஒரு விஷயத்தில் நீங்கள் கனெக்ட் ஆகக்கூடாது. எதில் கனெக்ட் ஆகக்கூடாது? உங்கள் மைண்டு சொன்னது நீங்கள் கனெக்ட் ஆகக்கூடாது. உங்கள் ஹார்ட் என்ன சொல்லும் அதுதான் இன்ட்யூஷன். இந்த ஹார்ட் சொன்னது மட்டும் நீங்கள் கேட்டிங்கன்னா லைஃப் சூப்பராக இருக்கும். இங்கே வந்து மைண்டு சொன்னது நான் கேட்கல, இந்த ஹார்ட்டு சொன்னது மட்டும் கேட்டேன், க்ரியேட் ஆகிடுச்சு. இது ப்ரோக்ராம் கிளா இது அரேஞ்ச் பண்ணிட்டோம். பத்ரிஜி வந்து மூ மூணு நாள் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு டேட்ஸ் கொடுத்தாரு. ஒரு கிளாஸ் தான் இருக்குது, இன்னும் ரெண்டு கிளா ரெண்டு கிளாஸ் அரேஞ்ச் பண்ணணும். அவரோட வேஸ்ட்டு அவரோட சாரி அவரோட ஷெட்யூல் டேட்ஸ் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய முயற்சி பண்ணேன், முடியல. சரி ஓகே, ஃப்ளைட் புக் பண்ணி போயிட்டேன். மேகாலயா போனேன். மேகாலயா போனால் அங்கே வந்து ஒரு நம்ம சென்னையில் இருக்கிற ஒரு மாஸ்டர் அங்கே இருக்கார்.
அவர் வெளியில் போய் சொல்லுப்பான்னு சொன்னால் அவருக்கு சம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னால போகல. சரி நீங்கள் வாங்க சார்ன்னு சொல்ல சொல்லிட்டு நம்ம ரோடு மேலே போகலாம் சொல்லி போ போகும்போது அவர் அங்கே இருக்கிற மாஸ்டர் வந்து, சார் இந்த ஆஃபீஸில் எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன்னாரு. சரி வா. அவர் கூட நானும் போனேன். அவர் ஏதோ சண்டை போடுறது தான் போயிட்டுரு உள்ள ஆஃபீஸ்க்குள்ளே. நான் உள்ளே போயிட்டு நீங்கள் பேசாதப்போ நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் Meditation பற்றி சொன்னேன். சம்மந்தமே இல்லை, நான் போய் சும்மா Meditation பற்றி சொன்னேன். அவர் தேடிட்டு இருக்காரா Meditation பற்றி, யார் சொல்லுவாங்க, எப்போ சொல் எப்படி சொல்லுவாங்க, இந்த மெடிடேஷனுக்காக நான் பெங்களூர் ரவிசங்கர் ஆசிரமம் வரணுமே அவர் தேடிட்டு இருந்து உள்ளுக்குள்ளே இருந்து போனால் கனெக்ட் ஆனால் அங்கே ஒரு ரெண்டு கிளாஸ் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கிளாஸ் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. பத்ரிஜி வந்து நெக்ஸ்ட் டே வர்றார். கவுஹாத்தி போய் ஏர்போர்ட்டில் ரிசீவ் பண்ணிக்கிட்டு ஷில்லாங் போகும்போது ஆன் the வே ஒரு காஃபி ஷாப்பில் காஃபி சாப்பிடும்போது சொன்னேன், சார் நான் ஒரு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்ல சார்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னால் முடியாது, எனக்கு தெரியாது, எனக்கு புரியாது, இந்த வார்த்தை இல்லாமல் இந்த இந்த தாட்ஸ் இல்லாமல் நான் ஒரு ஆக்ஷன் எடுத்தேன் சார், அது சக்ஸஸ் ஆகிடுச்சு. எனக்கு என்ன எடுத்தேன், எனக்கு இந்த ஏரியா இந்த இங்கே லாங்குவேஜும் தெரியாது, இடமும் தெரியாது, எப்படியோ தேடி எங்கே போனேன். சும்மா ஓப்பன் மைண்டில் எனக்கு இந்த இங்கே இந்த ஏரியாவில் கிளாஸஸ் பண்ணணும், உங்களுக்காக பண்ணணும்ன்ற ஒரு ஒரு கம்ப்ளீட் ஓப்பன் மைண்டில் பாசிட்டிவாக ஆக்ஷன் எடுத்து முன்னாடி போகும்போது மூணு கிளாஸஸ் செட் ஆகிடுச்சு எனக்கு. அவ்வளோதாப்பா, ஒரு ஸ்டெப்பு முன்னாடி போட்டால் யூனிவர்ஸே உங்களுக்கு நூறு ஸ்டெப்பு போடுறதுக்கு வழி காட்டும். இதுதான் நான் லாஸ்ட்டு ஃபார்ட்டி இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். நான் எதுவுமே இது முடியுமா முடியாதான்னு யோசிக்கவே மாட்டேன். Just have a clear thought, be open, ஆட்டோமேட்டிக்காக நடக்க வேண்டிய விஷயம் நடந்துகிட்டே இருக்கும். நம்ம வாழ்க்கையில் கூட அப்படிதான்னு அவர் சொன்னார். நம்ம வாழ்க்கையில் என்னால் சாதிக்க முடியலே என்ற வார்த்தை எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நம்மளுக்கு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அங்கெல்லாம் நீங்கள் மைண்ட்லேருந்து ஒர்க் பண்ணுறீங்கன்னு அர்த்தம், மைண்ட்லேருந்து பார்க்குறீங்கன்னு அர்த்தம். அந்த மைண்ட்லேருந்து பார்க்கும்போது தான் நோய் வரும். மைண்டில் மைண்டு மூலமாக இல்லாமல் நீங்கள் ஹார்ட் மூலம் பார்க்கும்போது you can create. நீங்கள் தான் கோ கிரியேட்டர்ஸ். உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணுமோ அது நீங்களே க்ரியேட் பண்ணிக்கலாம். அந்த ப்ரோக்ராம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு பத்ரிஜியோட செக்ரட்டரி வந்தார். ஏதோ ஒரு விஷயத்தில் உட்காந்துட்டு பேசும்போது பத்ரிஜி வந்து இந்தோனேஷியா போகிறாரு, போகிறாருன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டுக்கு சொன்னேன். அப்போ நம்மளும் போகலாம். சரி ஓகேப்பா அப்படின்னு சொன்னேன். அவ்வளோ இல்லை என்கிட்ட காசு இல்லை, யார் அப்படி அது எதுவுமே யோசிக்கல, ஓகேன்னு சொன்னேன். அவர் என்ன பண்ணார், பத்ரிஜி கிட்ட போயிட்டு, சார் உங்கள் கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், எங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்தால் கொடுங்கன்னு சொல்லும்போது, okay all Chennai masters come to Bali ஆனார், இந்தோனேஷியா. சரி இப்போ யார் ஸ்டார்ட் பண்ணது? நான் தான் ஸ்டார்ட் பண்ணேன். போகலாமான்னு கேட்டது ஃப்ரெண்டு கிட்ட. சரி அந்த ட்ரிப்பு வந்து பிரதீப் மாஸ்டர் பிரதீப் விஜய் தான் ஆர்கனைஸ் பண்ணுறாரு, கம்ப்ளீட்டாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறது உங்கள் ஃப்ரெண்டு தானே, நீங்கள் அவர்கிட்ட பேசிட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணுப்பாங்க. அந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணேன். அதில் ஒரு தௌசண்ட் டூ தௌசண்ட் ஏதோ கம் சம்திங் கடைசியில் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு சம் அமௌண்ட் மிச்சமாயிடுச்சு ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தருக்கு. அன்றைக்கி ஒரு முப்பது பேர் போனோம். டூ தௌசண்ட் பர் ஹெட்னா எவ்வளோ இருந்துச்சு? Sixty thousand. அப்போ என்னோடய டிக்கெட் செலவெல்லாம் ஃப்ரீ ஆயிடுச்சு. அது இன்டென்ஷனே இல்லை, அது அப்படியே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் டூரிசம் ஆர்கனைஸ் பண்ணுறது இவ்வளோ ஈஸியாக நினச்சேன். அதுக்கப்புறம் பத்ரிஜி கிட்ட போகும்போது சொன்னார், நீங்கள் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் இது ஸ்பிரிச்சுவல் டூரிசம் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணாங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் அவங்க பேர் வச்சாங்க, Meditation டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ்னு ஒரு கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுலேருந்து பத்ரிஜி டூ தௌசண்ட் நைன்டீன் வரைக்கும், அந்த கோவிட் முன்னாடி வரைக்கும் அவரே வந்து டேட் டைம் செலக்ட் பண்ணி எல்லாருக்குமே சொல்லுவார், ஸோ அண்ட் ஸோ டைமில் வாங்க பாலிக்கான்னு சொல்லிட்டு நிறைய அந்த மாதிரி ஒரு எட்டு ட்ரிப்பு ஆர்கனைஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் அவர் பாடி வெக்கேட் பண்ணதுக்கப்புறம் வியட்நாம், இப்போது இந்த வருஷம் ரெண்டு வாட்டி ஈஜிப்டு ஆர்கனைஸ் பண்ணோம். செப்டம்பரில் நூறு பேரோடு நம்ம போகிறோம் ஸ்பிரிச்சுவல் ட்ரிப். ஸோ என்னோட தாட்டு உலகம் ஃபுல்லாக சுற்றணும், காசு இல்லாமல் சுற்றணும், மேனிஃபெஸ்ட் ஆயிடுச்சு. எல்லாமே இங்கே இருக்கிறோம். முடியுமா முடியாதா, முடியுமா முடியாதான்னு வேண்டாம். இப்போது அது பண்ணதுனால எனக்கு டைம் கிடச்சிது. டெய்லி ஒரு ten hours eleven hours spend பண்ணுறது. அது மெடிடேஷனுக்கு இருக்கலாம், புக்ஸ் ரீடிங்காக இருக்கலாம், குரூப் டிஸ்கஷனாக இருக்கலாம், நிறைய கவுன்சிலிங் கால்ஸாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். இதனால நான் நிறைய ஊருக்கு போயிட்டு அங்கே இருக்கிற ஆர்கனைசேஷனில் போய் அங்கே சாதனை பண்ணி அங்கே இருக்கிற நாலேஜ், ஸோ க கம்ப்ளீட்டாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் என்னோடய மைண்ட் வந்து இது மேலேயே இருக்கும். எனக்கு எந்த மாதிரி வாழ்க்கை வேணும்னு நான் நினச்சேனோ அது என்னால் க்ரியேட் பண்ண முடியும். அது பிஸ்னஸ் ரூப் என்ன வேணாலும் இருக்கலாங்க. Because of meditation அந்த தாட் பவர் இன்க்ரீஸ் ஆகிடும். இப்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கான்டெம்ப்ளேட் பண்ண யோசிங்க, எங்கெங்கெல்லாம் நீங்கள் நின்றுங்க, எங்கெங்கெல்லாம் ஸ்டாப் ஆகுறீங்க, எது சாதிக்கணுன்ற ஒரு ஆம்பிஷன் இருக்கோ அது உங்களால் ஏன் போக முடியாமல் இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு இதுக்கும் நடுவில் என்ன கேப் இருக்குது, அது எப்படி சாதிக்கணும், Meditation எப்படி யூஸ் ஆகும் அதுக்கு, அப்படி யோசிக்கும்போது நிறைய விஷயம் தெரியும் வந்துடும்.